நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
யூடியூபுக்கு நம்ம யூடியூபுக்காக
நான் உங்கள் ThanjaimUrali. நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னாக்கா, விழுப்புரம் மாவட்டத்தில் மிகச் சிறப்பாக கொண்டாடி முடித்த விழுப்புரம் மாவட்டத்தோட பொதுக்குழு கூட்டம்.
நீங்க நில்லுங்க.
அந்த மாவட்டத்தோட நிர்வாகிகள் எல்லாருமே சேர்ந்து ஒரு பொதுக்குழு கூட்டத்தை வந்து மிகச் சிறப்பாக நடத்தி முடிச்சாங்க.
யூடியூபுக்கு
அந்த நிகழ்வுல தான் நம்ம இருக்கோம். இதுக்கு சிறப்பு விருந்தினராக டாக்டர் பொன் கௌதம கௌதம இதுக்கு சிறப்பு விருந்தினராக டாக்டர் கௌதம பொன் சிகாமணி எம்பி அவர்கள் கலந்துக்கிட்டாரு. மிகச் சிறப்பான ஒரு உரையை ஆற்றினாரு. இங்கு வந்து மிக எங்க மிகச் சிறப்பா மண்டபத்து வாசல்ல வந்து நம்ம மாநில டூ தமிழ்நாடு போட்டோ வீடியோ கலைஞர் தமிழ்நாடு போட்டோ வீடியோ நல கலைஞர்கள் நல கூட்டமைப்போட கொடியேற்று விழா இனிதே அரங்கேறியது.
எல்லாரும் ThanjaimUrali YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ThanjaimUrali ஆமா, நம்மளோட
இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது வர்ற விசிட்டர்ஸ் எல்லாமே கையெழுத்து போடுற இடம். அதான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். எல்லாருமே வந்து சைன் பண்றாங்க. சைன் பண்ணிட்டு தான் மண்டபத்து உள்ளுக்குள்ள போறாங்க. பல மாவட்ட கலைஞர்கள் இந்த பொதுக்குழு கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. அதோட நிகழ்வுகளை தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. கையெழுத்து வாங்கிறதுக்கான விழுப்புரம் மாவட்ட நிர்வாகிகள் உட்காந்துருக்காங்க. எல்லாருமே கை. இப்போ மண்டபத்து உள்ளுக்குள்ள நம்ம வந்துட்டோம். உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னாக்க இலவ இலவச கண் பரிசோதனை முகாம் போட்டிருக்காங்க. ஸ்டேஜை பார்க்குறோம். ஸ்டேஜில் வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஒரு அருமையான பேனரை கட்டியிருக்காங்க. பல மாவட்ட நிர்வாகிகளும் பொதுக்குழுக்கு வந்திருக்கக்கூடிய கலையை போட்டோ வீடியோ கலைத்துறை சார்ந்த நண்பர்களும் அமர்ந்திருக்காங்க. நம்ம அதை தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டமாக நம்மளது கலைஞர்கள் இந்த விழாவை மிகச் சிறப்பாக கொண்டாடி கண்டு களித்தார்கள். ஸ்டேஜில் மிக பெரிய பேனர்ல தமிழ்நாடு வீடியோ போட்டோ கலைஞர் நல கூட்டமைப்புங்கிற அந்த பேனர் இருந்துச்சு. எல்லாருமே ஆச்சரியப்படுற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பேனரா அது இருந்தது. இப்போ நம்ம கலைஞர்களை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த நிகழ்வுகளை வந்து ThanjaimUrali YouTube சேனல்ல வந்து பதிவு ThanjaimUrali YouTube சேனல்ல பதிவு பண்ணி இப்போ நம்ம
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ThanjaimUrali. நம்ம இப்ப எங்க இருக்கோம் அப்படின்னாக்க, விழுப்புரம் மாவட்டத்துல உள்ள TOOK என்ற அமைப்பை சார்ந்த தமிழ்நாடு ஒளிப்பதிவாளர்கள் கூட்டமைப்பு அதோட ஒரு பொதுக்குழு கூட்டம் இங்க நடந்துகிட்டு இருக்கு. அங்கதான் நம்ம இப்ப இருக்கிறோம். தஞ்சை யூடியூப் சேனல்ல இந்த நிகழ்வுகள் தொடர்ந்து ஒளிபரப்பிட்டே இருக்கோம். உலக மக்கள் எல்லாருமே அதை பார்த்துக்கிட்டே இருக்க. நன்றி, வணக்கம். நான் உங்கள் தஞ்சை.
நம்மளுடைய பொதுக்கூட்ட நிகழ்வுகள் தொடர்ந்து போய்கிட்டே இருக்கு. மிகப்பெரிய எல்இடி வால் வச்சிருக்காங்க. அதில் எல்லாருமே வந்து நிகழ்ச்சிகளை பார்த்துக்கலாம். கண் பரிசோதனை முகாமும் அவங்க விழுப்புரம் மாவட்ட நிர்வாகிகள் சார்பாக கண் பரிசோதனை முகாமும் இங்கே வச்சிருக்காங்க. எல்லாருமே கண் பரிசோதனை பா பார்த்துக்கிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமான நிகழ்வுகள் அது.
மாநில தலைவரும் மாநில பொருளாளரும் இப்போ பேசிகிட்டு இருக்காங்க. அதை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து அதுக்கப்புறம் நம்ம எல்லா உறுப்பினர்களையும் அங்கே பார்க்குறோம். அங்கங்கேயே மெம்பர்கள் எல்லாருமே உட்காந்துருக்காங்க. இப்போ விழா ஆரம்பிக்கும் போது எல்லாருமே வந்துடுவாங்க. நல்லா அருமையான ஒரு அழகா. இப்போ அடுத்த நிகழ்வாக வெளியில கொடியேற்றம் தொடங்க இருக்கின்றது. நம்ம மாநில TOOK அமைப்போட கொடியேற்று விழா இப்போ நடக்க இருக்கின்றது. அந்த நிகழ்வை தான் இப்போ பார்க்குறோம்.
தம்பி இருப்பா, தம்பி இருப்பா, தம்பி இருப்பா, தம்பி இருப்பா, தம்பி இருப்பா.
மாநில கொடிக்கு மரியாதை செலுத்தும் விதமாக அனைவரும் அவங்களோட காலணிகளை கழட்டி விட்டு கேட்டுக்கொள்கிறேன். கொடியேற்ற பிறகு எல்லாரும் கொடி வணக்கம் செய்யுமாறு
வந்த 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 பின்னாடி வந்த பின்னாடி வந்த பின்னாடி வந்த.
அதை தொடர்ந்து இப்போ வந்து வெளியில கொடியேற்றிய நண்பர்கள் எல்லாருமே வந்து தஞ்சை நம்ம ThanjaiMurali யூடியூப் சேனலுக்காக அவங்க பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க.
ரெடி சார், ரெடி. புகைப்பட கலைஞர் ஒற்றுமை வாழ்க சொல்லுங்க, சவுண்டா சொல்லுங்க, கையை தூக்குங்க.
அந்த நிகழ்ச்சியை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க.
புகைப்பட கலைஞர் ஒற்றுமை வாழ்க.
அவங்க வாழ்வு கொஞ்சம் கம்மியாக தானே இருக்கும்.
ThanjaiMurali யூடியூப் சேனலுக்காக பேசிட்டு இருக்காங்க.
வணக்கம், நான் உங்கள் ThanjaiMurali. நம்ம இப்ப எங்க இருக்கோம் அப்படின்னாக்க, விழுப்புரத்துல TOOK என்ற அமைப்பை சார்ந்த தமிழ் தமிழக ஒளிப்பதிவாக நல கூட்டமைப்போட பொதுக்குழு கூட்டம் அங்கேதான் நம்ம இருக்கோம். நம்ம ThanjaiMurali யூடியூப் சேனலுக்காக இப்ப இதை ஷூட் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப இனிது கொடியேற்றம் அந்த விழா வந்து ரொம்ப சிறப்பா நடைபெற்றது. உலகத்தை எல்லோருமே இதை சந்தோஷமாக கண்டுகளியுங்கள். உலகத்தை உலகத்தில் உள்ள அத்தனை புகைப்பட கலைஞர்களும் இந்த நிகழ்வை கண்டுகளியுங்க. இந்த நிகழ்வு தொடர்ந்து மிகச் சிறப்பான ஒரு நிகழ்வாக நடந்து கொண்டே இருக்கும். தொடர்ந்து நமது சேனலை கண்டுகளியுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் ThanjaiMurali.
அதைத் தொடர்ந்து இப்போ வந்து கண் பரிசோதனை முகாம் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கான அந்த இதில் கையெழுத்து போட்டுட்டு எல்லாருமே உட்காந்து கண்ணில் அதை மாட்டி எல்லாருமே செக் பண்ணுறாங்க. கண் பரிசோதனை முகாமில் வந்து கண்ணுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னாக்க கண்ணாடியெல்லாம் வழங்கினாங்க. மிக குறைந்த விலையில் கண்ணாடியெல்லாம் வழங்கினாங்க. இது ஒரு நல்ல விஷயமாக இது அமைக்கப்பட்டிருந்தது. எல்லாருமே வந்து ஒரு நல்ல விஷயத்த பண்ணாங்க. ஒரு கண் பரிசோதனை முகாம்ங்கிறது ஒரு நல்ல விஷயம், அதை பண்ணாங்க. அது வரைக்கும் நம்ம வந்து விழுப்புரம் மாவட்ட நிர்வாகிகளுக்கு நம்ம வந்து பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்ளிக்கலாம். தொடர்ந்து அந்த பன் கண் பரிசோதனை முகாம் நடந்து கொண்டு இருக்கின்றது. அதோட காணொலி காட்சியை தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம மாநில தலைவர் விஜயபாலன் பக்கத்தில் நிர்வாகி கூட பேசிகிட்டு இருக்காரு. நம்ம திருச்சியை சேர்ந்த விநாயகம் அன்று பாஸ்கர் அப்படிங்கிற நண்பர்களை பார்க்க இப்போ நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறது தஞ்சை மாவட்ட புகைப்பட கலைஞர்கள் மற்றும் நிர்வாகிகளை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதை தொடர்ந்து பின்னாடி வந்து நிறைய நண்பர்கள் உட்காந்துருக்காங்க. அதை தான் தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இது வந்து விழுப்புரம் மாவட்டத்தின் சார்பாக அந்த கேலண்டர் அச்சடித்து கொடுக்கும் பணி. அந்த கேலண்டர் தான் இப்போ டிஸ்பிளேல வச்சுருக்காங்க. என்ன அழகாக இருக்குது பாருங்க. இது டைரி. அந்த டைரியை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். டைரி இப்போ டிஸ்பிளே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான டைரியை வச்சுருக்காங்க. அதான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அந்த மண்டபத்தில் இருக்கக்கூடிய தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அந்த மண்டபத்தில் இருக்கக்கூடிய புகைப்பட கலைஞர்களின். இப்போ இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக எம்பி தெய்வ சிகாமணி அவர்கள் வந்திருக்காங்க. அவங்கள தான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம்.
அவர்களை நமது மாவட்ட மாநில கலைஞர்கள் அமைப்பு சார்பாக வருக வருக என இங்கெல்லாம் கூறி அன்புடன் வரவேற்கின்றோம்.
பக்கத்தில் நிர்வாகிகள் எல்லாருமே உட்காந்துருக்காங்க. அவர் கூட பேசிட்டு இருக்காங்க. அந்த நிகழ்வுகளை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
விழாவின் சிறப்பு அழைப்பாளர்களாக வந்திருக்கும் அண்ணன் திரு ரா கனகராஜ் அவர்களை சிறப்புரையாற்ற அன்புடன் அழைக்கின்றோம்.
இந்த இனிய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய எம்பி அவர்களே, மரியாதைக்குரிய இச்சங்கத்தினுடைய நிர்வாகிகளே, தலைவர், பொருளாளர், செயலாளர், துணை செயலாளர் மற்றும் அனைத்து நண்பர்களுக்கும், விழுப்புரத்தை சேர்ந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய முதற்கண் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சங்கத்தை பொறுத்தமட்டில் இந்த சங்கம் மேலும் மேலும் வளர்ந்து இங்கே இருக்கின்ற தொழிலாளர்களுக்கு எல்லா நலன்களையும் தலைவர் அவர்களும் மேலே வீட்டிருக்கின்ற அனைவரும் பெற்றுத்தர வேண்டும் என்று கூறிக்கொள்கிறேன். மரியாதைக்குரிய எம்பி அவர்கள் வந்திருக்கிறார்.
நமது கௌரவ தலைவர் அவர்களுக்கு நமது மாநில செயலர் அவர்கள் புனரமைப்பு மரியாதை செய்வார்கள்.
நல்லா கரகோஷம் நல்லா. நமது அன்பான அழைப்பை ஏற்று பெரிய நிறைய வேலைக்கு இடையில நமக்கு வந்து பொன்னான நேரத்தை ஒதுக்கி வருகை தந்த நமது கௌரவ தலைவர் அவர்கள் நமது சங்கத்துக்காக ஒரு சில.
தமிழ்நாடு வீடியோ மற்றும் போட்டோ கலைஞர்கள் நல கூட்டமைப்பு சார்பாக இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த மாநில பொதுக்குழு கூட்டத்திற்கு கூட்டத்தில் சிறப்பு சண்முகம் அவர்களே, ஜெயக்குமார் அவர்களே, உதயகுமார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டிருக்கிற நகரமன்ற தலைவி தமிழ்ச்செல்வி பிரபு அவர்களே, இந்த சங்கத்தை மிக சிறப்பாக இந்த சங்கம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதில் எந்தவித மாற்று கருத்தும் இருந்துவிட முடியாது. கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கணக்கான உறுப்பினர்களை இந்த மாவட்டத்திலே இந்த சங்கத்திலே சேர்த்து மிக சிறப்பாக இதை வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் முதலில் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த சங்கம் ஆரம்பிக்கும் போதே என்னையும் வந்து சந்தித்தார்கள். அண்ணன் ஜனகராஜ் போன்ற பலரையும் சந்தித்து எங்களை எல்லாம் இதை கௌரவ தலைவர்களாக இதை இணைத்து நீங்கள் எங்களுக்கு ஆலோசனை வழங்க வேண்டும் என்று சொன்னார்கள். கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆண்டுகளாக மிக சிறப்பாக இந்த சங்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்களால் முடிந்த ஆலோசனை நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அவர்களின் முக்கிய கோரிக்கையான நலச்சங்கம் அமைக்க வேண்டும் என்பதையும் கடந்த முறை இங்கே நம்முடைய இளைய தலைவர் அவர்கள் வந்தபோது நேரிலே அவர்களே வழங்கியிருக்கிறார்கள். தளபதியிடம் அனைத்து முயற்சிகளும் எடுப்போம் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதேபோல் இந்த viluppuram இந்த போட்டோ சங்கத்தின் சார்பாக அவர்களாகவே இங்கே விழுப்புரத்திலே மிக சிறந்த ஒரு லேபை கட்டமைத்து அதை இங்கே அனைத்து உறுப்பினர்களுக்காகவும் பயன்படுத்தி வைத்து மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதற்காகவும் அவர்களுக்கு இந்த நேரத்திலே நான் என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் பிரதமராக நரேந்திர மோடி மூஞ்சா மாத்தினா, அஜித் குமார் மூஞ்சா மாத்தினா, விஜய் மூஞ்சா மாத்தினா அளவுக்கு பேசிக்கும் போதே என்னுடைய மூஞ்சிலே மாற்ற அளவுக்கெல்லாம் மிகப்பெரிய டெக்னாலஜிலாம் இப்போது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக வளர்ந்திருக்கிறது. ஒரு பக்கம் வளர்ச்சி என்பது எவ்வளவு முக்கியமோ அதே போல் இதே பல சீர்கேடான விஷயங்களும் இதில் நடந்திருக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கெல்லாம் நாம் ஆட்கொள்ளாமல் இதை ஒரு ஆக்கப்பூர்வமாக, இந்த வளர்ச்சிகளை ஒரு ஆக்கப்பூர்வமானதாக எடுத்துக்கொண்டு இந்த சங்கம் மிக சிறப்பாக செயல்பட வேண்டும்.
நமது viluppuram மாவட்ட அழைப்பை ஏற்றும் மாநில அழைப்பை ஏற்றும் இங்கே வருகை தந்துள்ள வருகை தந்து சிறப்பான உரையாற்றி நமது தனிநல வாரியத்தை நானும் தளபதியிடம் முன்னெடுத்து சென்று விரைவில் நமக்கு வாங்கி தருகிறோம் என்ற உத்தரவாதத்தை அளித்துள்ள எம்பி அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை இந்த பொதுக்குழு பொதுக்குழு.
எங்களுடைய தீர்மானமாகவே இதை ஏற்று ஏற்றுக்கொள்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்ற கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் புகைப்பட கலைஞர்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கோம். அதை இங்கே பதிவு பண்ணுறோம். அந்த ஒன்றரை லட்சம் பேரில் அந்த ஒன்றரை லட்சம் பேர் குடும்பங்கள் இருக்கு. அதையும் சேர்த்து தாங்கள் தளபதியிடம் எங்களுடைய முக்கியத்துவத்தை அறிந்து எங்களுக்கு விரைவில் தனி நல வாரியம் அமைச்சு தர்றதுக்கு நீங்கள் முழு ஒத்துழைப்பு கொடுப்பீங்கிற நம்பிக்கையோடு அதை பொதுக்குழு நன்றி, வணக்கம். தேர்தல் அறிக்கையிலேயே தளபதியோட அறிக்கையிலேயே வந்து தனி நல வாரியம் புகைப்படம் வழங்கப்படும் கொடுத்துருக்காங்க. அதை வந்து நீங்கள் கொஞ்சம் இருக்கா இருக்காங்க, அவங்களும் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் thank you, நன்றி.
நிகழ்வாக சுவாதி பாபனா நமது நகர்மன்ற தலைவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. மிக்க மகிழ்ச்சி. அடுத்த நிகழ்வாக ஒரு நல்ல கரகோஷம் கொடுக்கலாம். தமிழ்நாட்டிலே நம்ம தான் முதல்ல டைரி கார்டு கொடுத்துருக்கோம். இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான முதல் டைரி கார்டு நம்ம தான் கொடுத்துருக்கோம். நன்றி, மிக்க மகிழ்ச்சி. நலவாரியத்திற்கான அடையாள அட்டை நமது சங்கம் வந்து மாநில சங்கம் ஒரு பதிவு கொடுத்துருக்காங்க. அதோட அடையாள அட்டை நம்ம இப்ப கொடுத்துட்டு இருக்கோம். சுகந்தன் பன்னீர் ஏன் மத்த கடை இல்ல, மத்த கடை இல்ல. Sanjay Gandhi, Satish, S K S K Chandran, Arul Chandran, சீக்கிரம் வாங்க. சந்திரன் வாங்க. மூர்த்தி, அதற்கு சந்திரன் வந்து ரமணா, ரமணா.
Thanjaimurali YouTube channel எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நிகழ்ச்சி வெகு தூரம் போக வேண்டியிருப்பதால் நிகழ்ச்சி தொடர்பாக வரவேற்பாளர்கள் காண்பிக்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த மாநில செயலாளருக்கு நமது மாவட்ட தலைவர் அவர்கள் மரியாதை செய்வார்கள். நமது தலைவர் பன்னீர் அவர்கள் மரியாதை செய்வார்கள். அடுத்ததாக நமது தொழிற்சங்க செயலாளர் அண்ணன் முனிஸ் அவர்களுக்கு நம்ம துணைத் தலைவர் சுதந்திரன் அவர்கள் மரியாதை செய்வார்கள்.